சற்று முன் வெளியான அதிர்ச்சி அறிவிப்பு, யாரெல்லாம் நகை கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய வகையில் ஆர்பிஐ ஒரு அதிரடியான நியூ ரூல்ஸை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதனால் நம்மள மாதிரி இருக்கக்கூடிய மக்கள், ஏழை எளிய மக்கள் தான் வந்துட்டு பாதிக்கப்பட போகிறோம். அது எந்த மாதிரியான ரூல்ஸு, எப்போருந்து அமலுக்கு வரப்போகுது அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோவை வந்து பெய்ட் ப்ரமோஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் ஒரு ஹோட்டல் வச்சுருக்கீங்க, இல்லை வேறு ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, அதை ப்ரமோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நீங்கள் நம்ம சேனலில் பெய்ட் ப்ரமோஷன் பண்ணிக்க முடியும். ஸோ வேணுங்கிறவங்க நான் என்னோடய மெயில் ஐடிக்கு வந்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரிசர்வ் வங்கின்னு சொல்லக்கூடிய ஆர்பிஐ தான் அனைத்து பேங்க்குக்குமே முதன்மை தலைமை வங்கி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஆர்பிஐ சொல்கிற எல்லா ரூல்ஸையும் வந்து அனைத்து வங்கியுமே பின்பற்றணும். ஸோ அதுதான் வந்து ரூல்ஸு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஐ யாரெல்லாம் தங்க நகை வாங்கி அடகு வச்சு பணம் பெற்றிருக்கீங்களோ, அதாவது தங்க நகை கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுக்கு தான் ஒரு அதிரடியான அதிர்ச்சி தரும் அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் எந்த பேங்க்ல வந்துட்டு தங்க நகை கடன் வச்சிருந்தாலும் சரி, அனைத்துக்குமே வருகின்ற மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த விதி வந்து அமலுக்கு வர இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து தங்க நகை கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் இப்போ இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருப்போம் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு டைம் வட்டி கட்டுவோம். வட்டி கட்டிட்டு இன்கேஸ் நம்மளால வட்டி கட்ட முடியலன்னா அதை வேற ஒருத்தர் பேருக்கு வந்து நம்ம மாற்றி வைப்போம். ஸோ இது மூலமாக நம்மளோட தங்க நகைகளை வந்து நம்ம காத்துக்கிட்டு வந்துட்டு இருந்தது ஏலத்துக்கு போகாமல். ஆனால் இப்போ வந்து இருக்கக்கூடிய நியூ ரூல்ஸாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆர்பிஐ இனிமே வந்து நீங்கள் தங்க நகை கடன் பேங்க்ல எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வட்டி கட்டுறது மட்டும் இல்லாமல் அதோட அசல் தொகை எவ்வளோ வாங்குனீங்களோ அதையும் சேர்த்து கட்டணும். ஸோ முழுமையாக அசலையும் வட்டியும் சேர்த்து கட்டி நீங்கள் மறுபடியும் வந்துட்டு அந்த தங்க நகைகளை திருப்பி வந்து நீங்கள் நகை கடன் வாங்கிக்கலாம். அதுவுமே அதே நாளில் வாங்க முடியாது, அடுத்த நாள் தான் நீங்கள் தங்க நகை கடன் வந்து வாங்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் அந்த நாள் வந்து உங்களுக்கு குறிப்பிட்ட டைம்குள்ளே நீங்கள் அந்த வட்டி ப்ளஸ் அசல் தொகையை கட்டாமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட தங்க நகை வந்து இதற்கு மேலே ஏலத்துக்கு போயிடும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா அனைத்து வங்கியிலுமே இன்கேஸ் நீங்கள் வந்துட்டு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு மு மேலே வந்து நகை வந்து அடமானம் வைக்கிறீங்க, அடகு வைக்கிறீங்க அப்படின்னும் போது அதற்கான ரசீது, அந்த தங்கம் வாங்கியதற்கான ரசீது அப்படின்றது உங்ககிட்ட கட்டாயமாக இருக்கணும். அப்போ தான் நாங்கள் நகை கடன் அப்படின்றத எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு புதிய விதிகள் மூலமாக கண்டிப்பாக யார் ரொம்பவே கஷ்டப்பட போகிறாங்கன்னா ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் தான். ஏன்னா பணம் இருக்கவங்க கண்டிப்பாக நகை அடகு அப்படின்றது வைக்க மாட்டாங்க. இல்லாதவங்க தான் வந்துட்டு ஒரு நகை எமர்ஜென்சிக்கு வச்சுட்டு பணமாக வந்து பெற்றுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இது வந்து இனிமேல் எந்த அளவு மக்கள்கிட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது தெரியல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் அரசாங்கம் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.